வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது, அதுவும் முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னா அது கடன் பிரச்சனை. இது கலியுகம் அல்லங்க, கடனுகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த உலகம் முழுவதும் கடன் அப்படின்ற தொற்று வியாதி பரவி கொண்டு இருக்குதுங்க. முன்பெல்லாம் இந்த கடன் அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே பயப்படுவாங்க. வீட்டிற்கு கடன்காரன் வந்து நின்றா அவமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் அப்படின்றது ஒரு கெட்ட வார்த்தையா பார்ப்போம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு கடன் வேணுமா, நாங்க தரோம் அப்படின்னு ஒரு நாளைக்கு நாலுல இருந்து ஐந்து முறை ஒரே வங்கியில இருந்து நம்மளுக்கு கால் வந்துகிட்டே இருக்கும். தொலைபேசியில அழைச்சிட்டே இருப்பாங்க. இப்படி இருந்தா எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறுறது? வீட்டுல இருக்கக்கூடிய நகையை அடமானம் வைப்பது அப்படின்றத பத்தி யோசிச்சாலே அது தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த இடத்துல நகையை அடமானம் வைத்தா அதிக லாபத்திற்கு பணம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம தேடுறோம். அதே மாதிரி அவங்க கூவி கூவி விளம்பரமும் செய்யறாங்க. சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையில கை நீட்டி கடனை வாங்கிட்டோம். வாங்கிய கடனுக்கு வட்டி மேல வட்டி கட்டி குட்டி போட்டு தலைக்கு மேல வெள்ளம்னு போயிடுச்சு. என்னதான் செய்யறது? வேற வழியே கிடையாது. இறைவனோட பாதங்களை சரணடைவது தான் ஒரே வழிங்க. அதிலும் பணத்திற்கு சொந்தக்காரியான மகாலட்சுமியை பாதத்தை பிடிச்சுக்கிறது அப்படின்றது நம்ம கண்டிப்பா அந்த நேரத்துல செய்யணும். தினமும் அவளை வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யணுங்க. அந்த முறையில இன்று நம்ம ஒரு வழிபாடு செய்ய போறோம். பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை மகாலட்சுமிக்கு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. அதே மாதிரி இரண்டு பரிகாரம் சொல்றேன். அதுல உங்களுக்கு எந்த பரிகாரம் எளிமையா இருக்கோ அந்த பரிகாரத்தை செய்யுங்க. கூடவே எந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க, எந்த பரிகாரம் உங்களுக்கு எளிமையாக இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போலாம். தினமும் காலையில எழுந்த உடனே இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றத செய்துடுங்க. கடன்கள் முற்றிலுமாக தீர்ந்துடும். கடன் தீர்றதுக்கு மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். தினமும் காலையில எழுந்த உடனே நம்ம குளிச்சிடுவோம். குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி ஏற்றும் போது ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்கங்க. அதுல நான் சொல்லக்கூடிய இன்னொரு பொருளை சேர்க்கணும். அது என்ன பொருள் அப்படின்னா, மகாலட்சுமிக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு பூங்க. அது என்ன அப்படின்னா மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூவை இந்த தேனோட இரண்டு அப்படின்ற எண்ணிக்கையில சேர்த்துக்கோங்க. இரண்டு மல்லிகைப்பூவை இந்த தேன்ல எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா அந்த கிண்ணத்துல, அந்த தேன் கூட இதை ரெண்டு மல்லிகைப்பூவை சேர்த்துக்கோங்க. தேனிலேயே மல்லிகைப்பூ அப்படியே போட்டு வச்சிருங்க, அப்படியே இருக்கட்டும். இதை மகாலட்சுமிக்கு முன்பாக நெய்வேத்தியம் மாதிரி வைக்கணுங்க.
நெய்வேத்திய மாதிரி வச்சுட்டு பூ போட்டு தீபாராதனை காட்டுங்க. இந்த மாதிரி கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்ததோட மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படின்னா, கடன் எல்லாம் காணாம போயிடணும், வருமானம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. இந்த மாதிரி பிரார்த்தனையை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த தேன் இருக்கு இல்லையா, இந்த தேன்ல ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை நல்லா கலந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படி பிசையும் போது உதிரி உதிரியா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாவை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மரம், செடி, கொடி என்ன இருக்கோ அதுக்கு அடியில் தூவி விட்டுட்டு வரணுங்க. தேன் கலந்த இந்த அரிசி மாவை எறும்புகள் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த பரிகாரம் தடுக்குங்க. நீங்கள் கடனாளியாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு உங்களோட தலையெழுத்து, உங்களுடைய கர்மாவானது இருந்தாலும் அது மறைவதற்கு இந்த பரிகாரம் நிச்சயம் கை கொடுக்குங்க. மல்லிகைப்பூ சீசன் வரும்போது இந்த பரிகாரம் செய்யுங்க. இப்போ மல்லிகைப்பூ சீசன் வந்துருச்சுங்க. மல்லிகைப்பூ கிடைக்கும் போது தேனில் மல்லிகைப்பூவை கட்டாயம் போட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்யணும், எனக்கு மல்லிகைப்பூ கிடைக்கலையே அப்படின்ற பட்சத்தில் மல்லிகைப்பூவை மட்டும் தவிர்த்துடுங்க. தேனை வைத்து நெய்வேத்தியமாக மகாலட்சுமி தாயாருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த அரிசி மாவை கலந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க செடி கொடிகளுக்கு அடியில் தூவி விட்டுடுங்க. உங்கள் வீட்லேயே நீங்கள் செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு அடியில் தூவி விட்டுட்டாலே போதுங்க, எறும்புகள் வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மல்லிகைப்பூ கிடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, ஆனால் தேன் அப்படின்றது கட்டாயம் வேணும் இந்த பரிகாரத்துக்கு. நீங்கள் தேன் வாங்கி இந்த பரிகாரம் செய்யும் பொழுது தேன் கொஞ்சம் சுத்தமான தேனா அப்படின்றத பார்த்து இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கோங்க. இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த வழிபாடை செய்து வாங்கங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதாவது காலையில எழுந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த மாதிரி தேனை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்துட்டு எந்த இடத்துல இந்த தேனை எந்த பொருளோட சேர்த்து நான் தூவி விட சொன்னனோ அந்த இடத்துல தூவி விட்டுடுங்க. கட்டாயம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்க கர்மாக்கள் குறைய ஆரம்பிக்கும். நாற்பத்தெட்டு நாள் செய்யறீங்க இல்லையா, நாற்பத்தெட்டு நாள் செய்யறதுக்கு முன்பாகவே ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளவே உங்களுக்கு இதோட ரிசல்ட் தெரிய வந்துருங்க. உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது ஏற்படவே ஏற்படாது.
ஏற்பட.
முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலனை பெறுங்க. கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சிறப்பான பரிகாரம். இதே மாதிரி கடன் அடைவதற்கான மல்லிகை பூ பரிகாரத்தை பார்க்க போறோங்க.
இது இரண்டாவது பரிகாரம். இந்த இரண்டாவது பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலுங்க, இது ரொம்பவே முக்கியம். கடன் வாங்க வேண்டியவங்க இதை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கடன் வாங்க போறீங்க அப்படின்னா, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்க அப்படின்னா நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. அதாவது கடன் வாங்குறவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கடன் வாங்குவது அப்படின்றத பண்ணிடுங்க. நீங்க கடன் வாங்க வேண்டும் அப்படின்னு நீங்க முடிவு செய்துட்டீங்க அப்படின்னா அந்த கடனை சனிக்கிழமையில வாங்கவே கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமையிலையும் வாங்கவே வாங்காதீங்க. செவ்வாய்க்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும் கடன் வாங்குவது அப்படின்றது அந்த கடனை பெருக்குங்க. அதனால கூடுமான வரைக்கும் இந்த இரண்டு கிழமைகள்ல கடன் வாங்கவே கூடாது. கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில கடனை திருப்பி கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. சரி, நேரமும் காலமும் சூழ்நிலையோ உங்களை கடனாளியா மாத்திருச்சு, என்ன செய்வது? கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையில சிக்கிட்டீங்க, அதுல இருந்து எப்படி விடுபடுவது அப்படின்றத இந்த பரிகாரத்தின் மூலம் நம்ம பார்க்க போறோங்க. முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து வரும்போது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அதுல இருந்து வெளிவரதுக்கு ஒரு வழியை இந்த துர்க்கை அம்மன் காமிச்சு கொடுத்துருவாங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு முதல்ல மல்லிகை பூ அப்படின்றது கட்டாயம் தேவைங்க. செவ்வாய்க்கிழமை காலையில தான் இந்த மல்லிகை பூவை வாங்க வேணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி வைத்துட்டு துர்க்கை அம்மனையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து வழிபாடு செய்ய போகிறோம். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மல்லிப்பூவை கொட்டி பரப்பிக்கோங்க. இப்போ எனக்கு உதிரி பூ இல்லை, நான் கட்டின பூவை எடுத்திருக்கேன். கட்டின பூவையே அந்த தட்டில் வச்சுருக்கேன். மல்லிப்பூக்கு நடுவில் மட்டும் கொஞ்சமாக இடம் விட்டுருங்க. அந்த தட்டுக்கு நடுவில் நம்ம ஒரு விரலி மஞ்சள் வைக்க போகிறோம். அந்த விரலி மஞ்சளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிருங்க. இந்த விரலி மஞ்சளுக்கு பக்கத்துல ஒரு மண் அகல் விளக்க வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இதே மாதிரி தீபத்தை ஏத்திடுங்க. இந்த தட்டை பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்ய போறோம். அதாவது ஒரு அம்மன் படத்திற்கு முன்பாக இந்த விளக்கை ஏத்தி உங்களோட கடன் சுமையெல்லாம் குறையணும் அப்படின்னு மனமுருகி வேண்டுங்க. எத்தனை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கணக்கே இல்லாம தொடர்ந்து எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் இந்த வழிபாடை துர்க்கை அம்மனை நினைத்து வீட்டிலேயே செய்யுங்க. அந்த ஒரே விரலி மஞ்சளை வாரம் முழுவதும் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னா அந்த மஞ்சளை செடி கொடிகளுக்கு கீழே போட்டுடுங்க. புது மஞ்சளை மாற்றிக்கோங்க. புது விரலி மஞ்சளை மாற்றிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஆனாலே இருபது ரூபாய் கொடுத்து மல்லிப்பூவை வாங்குவது அப்படின்றத வழக்கமாக வச்சுக்கோங்கங்க. இந்த வழக்கத்தை மட்டும் நீங்கள் மாற்றவே கூடாது. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் மல்லிகைப்பூ வாங்கி இந்த வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்னு துர்க்கையம்மனை மனதார பிரார்த்தனையும் செய்துக்கோங்க. இந்த வழிபாடை செய்கிறவங்களுக்கு கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. வாங்கிய கடனை திருப்பி தர்றதுக்கான நல்ல காலம் பிறந்துடுங்க.
எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை நம்பிக்கையாக செய்து வரும்போது அதுல இருந்து உங்களால் விடுதலை அடைய முடியுங்க. இந்த இரண்டு பரிகாரம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த இரண்டு பரிகாரத்தில் எந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டுமே மிகவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் நம்ம செய்கிறோம். இந்த இரண்டு பரிகாரங்களில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. கட்டாயம் இந்த பரிகாரத்தை செய்து உங்களோட கடன் சுமைகள்ல இருந்து வெளியே வருவீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.